Pakkatv நேயர்களுக்கு பக்காவான வணக்கங்கள். யதார்த்தமான நடிப்பில் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்திருக்கும் நடிகர் தான் விஜய் சேதுபதி. நயன்தாராவுடன் நடிக்க புதிய கண்டிஷன் போட்டிருக்காராம். பொதுவாக கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற வகையில் கதையை தேர்வு செய்து நடித்து வரும் விஜய் சேதுபதி சில படங்களில் கௌரவ வேடங்களிலும் நடித்து வருகிறார். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் atharva, nayantara நடிக்கும் imaikka nodigal திரைப்படத்தில் விஜய் சேதுபதி கௌரவ வேடத்தில் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகின. இந்த படத்தில் நடிக்க விஜய் சேதுபதி ஓகே சொன்னதாகவும், ஆனால் நயன்தாராவோட ஒரு டூயட் பாடல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னதாகவும் தெரிகிறது. எனினும் இத்தகவல் குறித்தும் இமைக்கா நொடிகளில் விஜய் சேதுபதியின் கதாபாத்திரம் குறித்தும் எவ்வித உறுதியான செய்தியும் வெளியாகவில்லை. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.